Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். சேலம் மாவட்டத்தில் ஒரு யங்ஸ்டர் வந்து தூய பெருவிடை கோழியை மட்டுமே வச்சு ஒரு ஃபார்ம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார்மோட நேம்னு பார்த்தீங்கன்னா GMS Peruvidai Chicks Farm. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பிரவீன் பிரபு. இப்போ புதுசாக நீங்கள் இப்போ பெருவிடை ஃபார்ம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா நிறைய டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம கேட்டிருக்கோம் அவங்க கிட்ட. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம இதுக்கு அடுத்தடுத்து போட வீடியோ எல்லாமே பண்ணை சம்மந்தமான வீடியோ தான் நம்ம சேனலில் வரப்போகுது. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குண்ணா?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு பிரவீன் பிரபு. நம்மளோட பண்ணை வந்து சேலம் மாவட்டம் காடையம் வட்டத்துல அமைஞ்சிருக்குங்க.
ஓகே, எத்தனை வருடமா அந்த பண்ணை வச்சிருக்கீங்க?
நாம ஒரு 3ல இருந்து 4 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. நம்ம பண்ணையில் என்ன என்னென்ன மெயினாக இருக்கு?
நாம தூய பெருவிடை மட்டும்தாங்க.
தூய பேரோட மட்டும்.
அதுதான் இன்டர்கிரேட்டட் ஃபார்ம்லாம் கிடையாது. நம்ம ஒன் ஒன்லி பெருவிடை மட்டும்தான் பண்ணி சிக்ஸாவும் பட்டாவாவும் ஃபீமேல்ஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே, நான் வாங்க அப்படியே ஃபார்முக்குள்ளே போகலாம்.
தாராளமாக வாங்க. நம்மளோட என்ட்ரன்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம போட்டது வந்து அந்த 3 பார்ட்டிஷன் தான்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் 2 போட்டோம். இப்போ மொத்தம் நம்மகிட்ட 5 பார்ட்டிஷன் இருக்கு. இது வந்து சிக்ஸ் ரூம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும்.
ஓகேண்ணா.
ஏன்னா கஸ்டமர் வந்தாங்கன்னா டேரெக்டாக இங்கே பார்த்து சிக்ஸை செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக என்ட்ரன்ஸ்லேயே சிக்ஸ் ரூம் போட்டுக்கிறோம்.
ஆ
இது பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம புதுசாக அந்த பக்கம் ஃபார்ம் புது ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா. ஃபார்ம் கட்டி. Okay okay.
இந்த கூரைக்கொட்டாய் செட்டப் எதுக்குன்னா நைட்ல கோழிங்க அடையிறதுக்காகவும் சேஃப்டி பர்பஸ்.
ம் ம்.
அது இல்லாம உள்ளார வந்து சிக்ஸும் இருக்கும். ஒன் டே சிக்ஸ், அதாவது கோழிகிட்ட இருந்து பிரிச்சு விடுவோம் இல்லைங்களா, அந்த ஒன் டே சிக்ஸ் அந்த கூரையில இருக்குங்க.
ஆ ஆமாம்,
அது இல்லாம அடை வைக்கிறது குறைஞ்சது ஒரு 25ல இருந்து 50 கோழி உள்ளார தான் அடை வைப்போம்.
உள்ள.
நம்ம அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிச்சிட்டு வந்துடுறோம் வாங்க.
ஓகேண்ணா. இது என்ன செட்டப்ண்ணா?
நாம இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷனு. வாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகேண்ணா. ஓகே
இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷனு 30க்கு 40 சைஸ்.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷன் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுல வந்து ஒரு கூரை கொட்டாய் செட்டப்ல வந்து ஒன்று மேய்ஞ்சிருக்கிறோங்க. எதுக்காக அப்படின்னா நம்மகிட்ட இப்பதான் ஸ்டார்டிங்ல செடிங்களாம் வச்சிருக்கிறோம். அதெல்லாம் கொஞ்சம் ஹைட் ஆகிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா. உள்ளார கோழிங்களுக்கு நிழல் வேணும். அதிகபட்சம் பெருவோட கோழிங்களுக்கு வந்து நிழல் அதிகமா தேவைப்படும். இல்லைன்னா வெயில் காலத்துல வந்து சளி பிடிக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கும், அந்த வறட்டு சளி அப்படிம்பாங்க.
ம்
அதனால கூரை செட்டப் பண்ணி இதுலயே முட்டை வைக்கிறதுக்கு உள்ளார ட்ரே வச்சிருவோம். அடையிறதுக்கு இந்த மாதிரி பரன் போட்டுருவோம். அதுக்கப்புறம் முட்டை வச்சு முடிச்சோடனே 5 கோழி ஒரு சேவலுக்கு விடுவோங்க. அதுல செலக்ட் பண்ணி ஒரு 3 கோழி மட்டும் அடை வைப்போம் உள்ளாரையே.
ஓகே.
இப்ப இந்த பார்ட்டிஷன்ல போட்டுக்கிற சேவல் என்னன்னு பாத்தீங்கன்னா கூவதடி காகங்க.
சரி.
இந்த பார்ட்டிஷன்ல இருக்கிற இது பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷனு.
ஓகே
இந்த பார்ட்டிஷன்ல இருக்கிற சேவல் பாத்தீங்கன்னா கூவதடி காகம், வெள்ளைக்காலு வெள்ளை மூக்கு, நல்லா உடம்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோ இருக்கிறானுங்க. இப்ப ப்ரீடிங் போறதால ஒரு காலில இருந்து ஒரு அரை கிலோ கம்மியா இருப்பான்.
ஓகே ஓகே
அதுக்கான ஏத்த ஃபீமேலா கொஞ்சம் கலர்ஃபுல்லா போட்டுருக்கிறோம்.
ஓகே. இது ஒரு சேவலுக்கு எத்தனை ஃபீமேல்ல போடுவீங்க?
4ல இருந்து 3 போடலாங்க அதிகபட்சம்.
நாலு. Okay okay
அது 5 6லாம் போட்டீங்க அப்படின்னா அதோட வீரிய தன்மை கம்மியாயிரும், முட்டையில கரு கூடுற தன்மையும் வீணா போயிருங்க.
okay
அதனால 3ல இருந்து 4 போட்டுக்கிட்டீங்கனாலே போதும், கரெக்டா இருக்குங்க.
okay okay
இதுலயே பாத்தீங்கன்னா முட்டையும் வச்சிருவோம்.
okay okay.
இப்போ ஒன்று முட்டை இருக்குது. இந்த மாதிரி தக்காளி ட்ரே வச்சிருவோம்.
Ah
இதுலயே வந்து எக்கு போட்டுருங்க. இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணிடுவோம், பார்ட்டிஷன் ஒன்று எந்த சேவல் போட்டது அப்படின்னு சொல்லி. எதுக்காக அப்படி மென்ஷன் பண்றோம்னா அந்த சேவலோட தரத்தை பார்ப்போம். அது இல்லாமல் கஸ்டமர் நிறைய பேர் எங்களுக்கு இந்த பார்ட்டிஷன்ல இருந்து சிக்ஸ் வேணும் அப்படிம்பாங்க.
okay okay.
அவங்களுக்காக தனியாக அடை வச்சு கொடுப்போம் இல்லைங்களா.
Ah
அதிகமாக தர முடியாது. ஒரு 10 கஸ்டமர் கேட்கறாங்கன்னா ஒரு 5 கஸ்டமருக்கு அந்த மாதிரி நம்மளால பண்ணி தர முடியும்.
5. Okay okay. இது எத்தனாவது பார்ட்டிஷன் ப்ரோ?
இது வந்து ரெண்டாவது பார்ட்டிஷனு, சேம் கான்செப்ட் தான்.
ஓகே.
வாங்க காமிக்கிறேன். சேம் இதுல வந்து நம்ம டை பிளாக் போட்டிருக்கிறோம். சேம் அதே மாதிரி கூரை கொட்டை தான். சொட்டு நீரும் உள்ளாரே போட்டுருவோம். சொட்டு நீர் எதுக்காகனா இப்ப வெயில் அதிகமா இருக்கு இல்லையா, வெயில் தாக்கம், அதுக்காக வந்து ஃபுல்லா ட்ரிப்ஸ் போட்டு விட்டு விட்டுருவோம்.
Ah bro.
இங்க நல்லா சேறு மாதிரி ஆயிரும். ஒரு 2 மணி நேரம் தண்ணி எடுத்து விட்டாலே போயிடும். நல்லா சேறு மாதிரி ஆயிரும்.
Okay
கோழிங்க வந்து அதுல கிளச்சிக்கிட்டு படுத்துட்டு நல்லா கொஞ்சம் ரெஸ்டா இருக்குன்னு வைங்களேன்.
okay okay.
நம்ம எந்த அளவுங்களுக்கு கோழிங்களை நம்ம பாத்துக்கிறோமோ அந்த அளவுங்களுக்கு நம்மளுக்கு அதுங்க ஹெல்ப் பண்ணுங்க.
இது என்ன ரகம் ப்ரோ சார்?
இது வந்து டை பிளாக், சுத்த கருப்புன்னு சொல்லுவாங்க.
சுத்த கருப்பு.
இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 ஃபீமேல் வந்து சுத்த கருப்புல தான் போட்டிருக்கிறேன். எல்லாம் கன்னி வடைங்க தான்.
Okay
அது இல்லாம உள்ளார வந்து ரெஸ்ட்டுக்காக எருவு குழி போட்டுருவாங்க. எருகுழி எதுக்காகனா அது கிளச்சிட்டு இது பண்ணும், பேன் பிடிக்காம இருக்கும்.
okay bro.
அது இல்லாம புழு உற்பத்தி ஆகும், நல்லா ஹெல்த்தியா இருக்குன்னு வைங்களேன்.
Okay okay.
இது வந்து தேர்டு பார்ட்டிஷனு.
Ah okay bro.
நேற்று தான் ரூம்லாம் க்ளீன் பண்ணி விட்டு இப்போ புதுசாக சேவல் உள்ளார போட்டிருக்கிறேன்.
Ah
இதுல பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா கொண்டை, ஒரு பொன்றரை பூதி சேவல் போட்டிருக்கிறேன். 3 3 ஃபீமேல் தான் இருக்குது இதுக்கு.
okay okay bro. இந்த பட்டா கன்னி வெடை அப்படின்னு சொல்லுவாங்களா, அது என்ன ப்ரோ, என்ன டிஃப்ரெண்ட் அதுக்கும்?
இல்லை ஒன்றும் இல்லைங்கப்பா, கன்னி விடைங்கிறது அப்பதான் ஃபர்ஸ்ட் எக்லேயிங் ஸ்டேஜுக்கு வரதான் கன்னி விடைங்க.
ஓகே ப்ரோ.
பட்டாங்கிறது வந்து நம்ம கூவுறதுக்கு முன்னாடி அதை பட்டான்னு சொல்லுவோம் வைங்களேன்.
கூவுறதுக்கு முன்னாடி சேவலை வந்து பட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay.
கூவி முகச்சில வந்து சண்டை பார்க்கும் போது அதை சேவல்னு சொல்லுவாங்க.
ஆ
நார்மலா எல்லாருமே சொல்றதாங்க. இந்த மாதிரி வாயை திறந்துட்டு இருக்குதுங்களா கோழிங்க, இந்த மாதிரி வெயிலுக்கு வந்து கோழிங்க அந்த அளவுக்கு இப்படி வாயை திறந்து மூச்சு இழுக்க கூடாதுங்க.
ஆ
அப்படி இழுத்துட்டே இருந்துச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா இதுல தான் நம்மளுக்கு வந்து அந்த கழிச்சல் நோவுங்கிறது வருது.
ஆ
வாய் இப்படி திறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பண்ணையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கூலிங்கா வச்சுக்கணும். தண்ணி இருக்கணும். அதோட கோழிங்க ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நேரமாவது தண்ணியில வந்து அதோட காலை நினைச்சிட்டே இருக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த வாயை திறக்காத பிரச்சனை வராதுங்க.
ஓகே.
இல்ல அப்படின்னா அந்த வெயில் காத்தோட்டமா இருக்குது இல்லைங்களா, அந்த சூடான காத்தை அந்த வாய் மூலியமா இழுக்கும் போது லங்ஸ் பிரச்சனையாகி அதுல இருந்து தான் உங்களுக்கு வந்து அந்த கழிச்சல் நோவுங்கிறது வருது. நாம அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சொட்டு நீர் போட்டு விட்டோம்னு வைங்களேன். இப்ப சொட்டு நீர்ல பாத்துட்டீங்கன்னா நான் காலையில இந்த டைம்ல எடுத்து விட்டுருவேன்.
ஆ
இப்ப மணி பாத்தீங்கன்னா ஒரு 12 மணி ஆகுதுங்களா, இந்த டைம்ல வந்து சொட்டு நீர் எடுத்து விட்டுருவேன்.
ஆ
4 மணி வரைக்கும் சொட்டு நீர் ஓடுங்க. அப்ப என்ன பண்ணுவோம், போய் அந்த சேத்துல அதுங்க விளையாண்டுட்டு இருக்கும் போது அந்த உடல்ல இருக்கிற அந்த சூடு வந்து தணிஞ்சிரும். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, கோழிங்களுக்கு வந்து வேர்வை சுரப்பி கிடையாது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க.
ஆ ஓகே.
இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கோழிங்களை வந்து வெயில் காலத்துல தண்ணியில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப இதுதான் சொட்டு நீர்.
ம்.
நான் கரெக்டா ஒரு 12 மணிக்கு ஆன் பண்ணி விட்டுருவேன். 12ல இருந்து 1 மணிக்கு இந்த மாதிரி ட்ரிப்ஸ்ல அப்படியே போட்டு விட்டோம்னா சொட்டு சொட்டா தண்ணி வருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல இது ஃபுல்லா பாஞ்சிருங்க.
Okay okay bro. இது ப்ரோ, இது எத்தனாவது பார்ட்டிஷன் ப்ரோ?
இது வந்து 4th and 5th இப்போ புதுசா ரீசெண்டா போட்டது. வாங்க, இது வந்து 4th 5th partition.
Ah okay okay
இது வந்து 4th பார்ட்டிஷனுங்க. இது வந்து தம்பியானா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த பூதி சேவல். இப்ப Breeding போட்டு ஒரு பேட்ச் தான் இப்போ சிக்ஸ் எடுத்திருக்கிறேன்.
okay okay bro. Ah
இப்ப ஒரு 3 ஃபீமேல் மொத்தம் 5 போட்டிருந்தேங்க. 3 அடப்படுத்துருச்சு.
okay okay bro.
இப்ப இந்த 2 கருப்பும் இருக்கு. இதை அடப்படுத்த உடனே சேவல் எடுத்து ரெஸ்ட்ல போட்டுட்டு அடுத்த ப்ரீடிங் ரெடி பண்ணுவோம்னு வைங்களேன்.
Okay okay bro. சேவலாம் எத்தனை கேஜி வரும் ப்ரோ?
அது எல்லா சேவலும் ஒரே டைப்ல வராதுங்க. ஒண்ணு 4ல இருக்கும், ஒண்ணு 3.5லயும் வரும், ஒண்ணு 5 கிலோ வரும் இருக்கு. என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 4.25ல இருந்து 6 கிலோ வரைக்கும் இருக்கு.
Okay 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 bro. இப்போ வெளியில இப்போ நிறைய ஃபீமேல்ஸ் இருக்கு. இது தம்பி என்ன செட்டு ஃபீமேல்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட் ப்ரோ?
ப்ரோ வெளியே இருக்கிற ஃபீமேலுக்கும் இதுக்கும் தெளிவாகவே தெரியுங்க. இப்ப இங்க வாங்களேன். இப்ப அண்ணனோட செட் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ஒரு ஃபீமேலும் சேவலோட கணத்துக்கு இருக்குங்க.
Ah
இப்ப இந்த Female எல்லாமே நான் உங்களுக்கு முடிஞ்சா வெயிட் போட்டு காமிக்கிறேன்.
okay okay bro.
ஒவ்வொன்றும் 3.5ல இருந்து 3.75 கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது சேவல் கணம் அப்படிம்பாங்க.
Female.
பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பந்து மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி டைப்பு.
Ah
இப்ப அங்க இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கன்னி வடைங்க.
ah bro.
கன்னி வடையிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3.5ல இருந்து 3.75 கிலோ வரைக்கும் ஒவ்வொன்றும் அச்சீவ் ஆகும்.
Okay.
10க்கு 2 ஃபீமேல் அந்த மாதிரி கண்டிப்பா வந்துடும் அண்ணனோட செட்டுல.
Ah okay.
ஒரு போகம் போனதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 3.5க்கு மேல வந்துருங்க.
3.5க்கு மேலே இருக்கும். Okay okay bro. அந்த இதில் வந்து கூரை செட்டப் பண்ணியிருந்தீங்க, இதில் வந்து ஓடு போட்டிருக்கீங்க ப்ரோ.
ஆமாங்க.
இது என்ன டிஃப்ரெண்ட் ப்ரோ?
இது லைஃப் நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும்.
எதுக்காக இது போட்டிருக்கீங்க?
இப்ப அது கூரை போடுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அது வெயில் பட மழை பட பட அந்த ஓலை வந்து மக்க ஆரம்பிக்குது.
ஓகே.
அதனால இது வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் ஓல்டு செட்டப்னால பார்க்க லுக் வைஸ் நல்லா இருக்கு. நிறைய கஸ்டமர்கிட்ட கேட்டு தான் போட்டேன்.
Ah
நிறைய ஃபாலோவர்ஸ் சொன்னாங்க, கூரை போடுறதோட இந்த மாதிரி ஓடு சட்டை போட்டீங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா அப்படின்னாங்க.
okay okay bro.
அதனால தான் இது போட்டிருக்கிறோங்க. இது நல்லா இருக்கு, பெஸ்ட்டாகவும் இருக்கு. இப்போ போட்டு ஒரு 6-7 மாசம் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
Ah இது மேலே ஏன் ப்ரோ முள்ளெல்லாம் போட்டுருக்கீங்க?
முள் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா ஃபீமேல்ஸ் மட்டும் இதுல இருந்து அந்த பார்ட்டிஷன் ஜம்ப் ஆகுதுங்க.
ஜம்ப் ஆகுது. Okay okay.
அதனால அந்த கார்னர்ல மட்டும் போட்டிருக்கிறேன்.
ஆ
கார்னர்ல போட்டதுனால என்னன்னா இங்கிருந்து ஜம்ப் ஆகாம இருக்குன்னு வைங்களேன், நம்மளால அதை கட்டுப்படுத்த முடியல.
okay okay.
அதனால இப்ப நம்ம இதுல கம்மியான ஃபீமேல் போடுறோம் அப்படின்னா இது தாண்டி அங்க போயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ரீடிங் மாறிடும்.
Breeding மாறிடும்.
அது இல்லாம இருக்கிற வேலையோட இன்னும் வேலை அதிகமாயிரும். அதனால இப்ப முள்ளு போட்டோம்னா ஓரளவுக்கு தடுக்கலாம்.
Okay okay bro.
அடுத்த பார்ட்டிஷன் போலாம் வாங்க.
ஆ வாங்க.
இது வந்து ஃபிஃப்த் பார்ட்டிஷனு.
ஆ ஓகே.
இது எப்படின்னா உள்ளாரையே கேட் வச்சிருப்பேன்.
உள்ளார கேட்டு. ஓகே ஓகே
சேம் அதே கான்செப்ட் தான். ஓடு தான் இதுலயும் போட்டிருக்கிறோம். ஓடு பிளஸ் உள்ளார தான் செடிங்க வச்சிருக்கிறோம். செடி அதுக்கப்புறம் இங்க வந்து எருவு புள்ளி இருக்கு.
ஓகே ப்ரோ. எல்லா விதமான செடியும் வைக்கலாமா, இல்லை குறிப்பிட்ட இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா ப்ரோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. கோழி வளர்ப்புல வந்து நமக்கு தேவைப்படுறது பழஞ்செடி வைக்கலாம். அது இல்லாம நிழல் தர மாதிரி செடி வச்சீங்கன்னா அது கூலிங்கா இருக்கும்.
ஆ சரி.
கோழிங்களுக்கு வந்து எந்த ஒரு கழிச்சல் பிரச்சனை இல்லாம இருக்கும். கழிச்சல் பிரச்சனை முக்காசி வரதே பார்த்தீங்கன்னா வெயில் தான்.
இதுதான்.
சூட்டான காத்தை வாய் மூலியமா எடுத்து இது பண்றதுனால வயிற்றுல புண்ணு வந்து அது சரி பண்ண முடியாம தான் அதுங்களுக்கு லங்ஸ் பிரச்சனை வரும், இல்லை லிவர் பிரச்சனை வரும், இல்லை குடல் புண்ணு வந்தாதான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். முடிஞ்ச அளவுக்கு நிழல் வச்சு பழம் ரெகுலராக கொடுத்துட்டு ப்ராப்பரான ஃபீடு கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து பெருவடையில் நீங்க சக்சஸ் பண்ணிடலாம்.
இது என்ன ரக சேவல் ப்ரோ? இது யாரோட செட்டு இது?
இது ஃபிஃப்த் பார்ட்டிஷன்ல போட்டுக்கிறது. இது வந்து தலைவர் செட்டோட சேவல்னு சொல்லுவாங்க. அதாவது தலைவர் செட்னா அவர்லேருந்து உடச்சி எடுத்துட்டு வந்தது.
Okay okay. Ah
60% தான் பியூரிட்டி சொல்ல முடியும்.
okay
நாம 100% தலைவரோட சேவல் வேணும் அப்படின்னா அதுக்கு அண்ணன் ஜெயபால் அண்ணனே வந்தா மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரிஜினாலிட்டி வந்து அவங்களோட பையன்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு.
okay okay bro. அவங்க எந்த ஊர் ப்ரோ?
நம்ம சங்ககிரி தாங்க, சங்ககிரி தான்.
சங்ககிரி. Okay okay.
Originality அப்படின்னா அவங்க கிட்ட தான் இருக்கு அதிகபட்சம்.
அவங்க கிட்ட தான் இருக்கு. Okay okay.
நான் இப்ப தலைவர் செட்டு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அதுல இருந்து உடச்சு எடுத்துட்டு வந்தது.
ஆ ஆ
உடச்சு எடுத்துட்டு வந்தது அப்படின்னா பியூரிட்டி வந்து 60 to 70% தான் இருக்கும்.
ம் ம்.
ஒரிஜினாலிட்டி வந்து அவங்க கிட்ட தான் இருக்கும். உண்மையை சொல்லணும் நம்ம.
ஆ okay okay.
இது கூட சேர்ந்த ஃபீமேல்ஸ் எல்லாமே அடப்படுத்திருச்சுங்க.
ஆ okay okay
மொத்தம் 4 போட்டிருந்தேன், 4, அதுக்கப்புறம் ஒன்று 5 போட்டிருந்தேன். 3 அடப்படுத்திருச்சு, 2 அடையில போடல. ஓவர் வெயிட், அது ஒரு 3.25 3.5 கிலோ இருந்தது, அதெல்லாம் அடையில போடலைங்க. அதுக்கப்புறம் இப்ப இந்த காக ஃபீமேல் மட்டும் ஒண்ணு இருக்கு.
okay okay. இப்போ ஃபீமேல் வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா முட்டை உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா ப்ரோ அடைப்படுத்தும் போது?
இப்ப இது எக்லே கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இதுக்கு போட்ட ஃபீமேல்லாம் பாத்தீங்கன்னா 3.75ல இருந்து 3.5 கிலோ வரைக்கும் ஃபீமேல் இருந்தது. அது எல்லாமே காலை வச்சதுனாலே முட்டை உடஞ்சிரும்.
ஓகே ஓகே. முட்டை உடஞ்சிரும்.
அதனால லோ வெயிட்ல இருக்கிற ஃபீமேல்ஸ் மட்டும் போட்டேன்னு வைங்களேன், 3, 3.25ல இருக்கிற ஃபீமேல்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு அடை வச்சிருக்கிறேன்.
ஆ Okay okay. இது வேலை நடந்துட்டு இருக்கு ப்ரோ. இது என்ன இடம் ப்ரோ?
இதான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ புதுசா அந்த பக்கம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு, அந்த இதுதான் வாங்க காமிக்கிறேன்.
ஆ ப்ரோ. ஓகே.
சிக்ஸ் ரூமுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் ஒன் அண்ட் ஒன்லி ப்ரீடிங் மட்டும் பண்ணிட்டு இந்த பக்கம் சிக்ஸ் ரூமும் இந்த பக்கம் நிழல்ல வந்து கட்டுத்தர போடுற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கிறோம்.
ஆ ஓகே ப்ரோ. அந்த கார்டன்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக கட்டு தர.
இந்த கார்டன் இப்போ நம்ம வந்து ஆர்கானிக் கார்டனும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்கானிக் garden எடுத்து கீழே போட்டுட்டோம்.
ஆ okay
கீழே ஒரு அரை ஏக்கரால போட்டுட்டு இது full and full அப்படிங்கிற ஒரு ஷெட்டு போட்டு அப்படியே ப்ரீடிங் செட்டப் போட்டுட்டு இந்த பக்கம் வந்து சிக்ஸ் ரூமுக்காக பண்ணலாம் அப்படின்ட்டு.
okay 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 okay.
Six room plus கட்டுத்தர.
கட்டு தரேன்.
கஸ்டமர் வந்து அவங்க பார்த்து பிடிச்ச சேவலை பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ
குறைஞ்சபட்சம் ஒரு 50ல இருந்து 25 மேல் நிறுத்துற மாதிரி ஒரு பிளான் இருக்குது இந்த தென்னை மரத்துக்கு அடியில.
Okay okay bro.
அதுக்காக தான் இந்த இதுங்க. நம்மளுக்கு வந்து இடம் பற்றாக்குறையா இருந்தது. இப்போ பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறோம் இல்லைங்களா.
ஆ Okay okay.
ப்ரோ நீங்கள் எந்த மாதிரி அடை வைப்பீங்க ப்ரோ? முட்டையை இப்போ நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணுறீங்களா ப்ரோ? அது எந்த மாதிரி டெம்பரேச்சர் ஸ்டோர் பண்ணுவீங்க?
ப்ரூடிங் செட்டப்ல ஃபர்ஸ்ட் மெயினாக பார்க்க வேண்டியது லைட்டு தான். இப்போ 50 சிக்கு இருக்கு அப்படின்னா நீங்க 60.
இப்போ நம்ம விட சிக்கு பொரிச்சோன்னே டே 1ல இருந்து கஸ்டமர் கைக்கு போகிற வரலும் நீங்கள் எந்த மாதிரி மெடிசன்லாம் யூஸ் பண்ணுவீங்க ப்ரோ? அது எந்த மாதிரி வேக்சின் கொடுப்பீங்க?
முன்ன சொன்ன மாதிரி தான். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். விபி பெட்ஸ் அண்ட் வீலாகுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன பையன், அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்க, வளர்றதுக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி.